கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள பழைய உச்சிமேடு கிராமத்தில் அரசு துவக்கப்பள்ளியில் மதிய உணவில் புழு இருக்கிறது என சாப்பாட்டை பார்த்த மாணவர்கள் குழுவாக வீடியோ எடுத்து மதியம் நல்ல உணவு வழங்க வேண்டும் என வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மா செந்தில்குமார் உடனடியாக பழைய உச்சிமேடு கிராமத்தில் உள்ள அரசு துவக்கப்பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு மாணவர்களுக்கு தரமான உணவை வழங்க வேண்டும் எனவும், மேலும் உணவு வழங்கும் போது முட்டை வழங்கப்படுகிறது, அந்த முட்டை வீணாகி அழுகி உள்ளதா என்பதை பார்த்து புதிதாக முட்டைகளை வாங்கி மதிய உணவு மாணவ மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என மற்றும் தரமான உணவை வழங்கி மாணவர்களை படிப்பதற்கு ஏதுவாக உணவுகளை வழங்க வேண்டும் எனவும், மேலும் உணவுகளை தரமான முறையில் சமைத்து வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அதேபோல் முட்டை தினம்தோறும் வழங்க வேண்டும், அந்த முட்டை அழுகி உள்ளதா தரமானதா என்பதை சோதித்து மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். குறிப்பாக கடந்த இரண்டு மாத காலமாக கோடை விடுமுறை அளித்ததை அடுத்து இந்த வீணாகி போன அரிசிகளை பயன்படுத்தியதால் இது நடைபெற்றதாக கூறப்படுகிறது. எனவே சரியான உணவை தரமான உணவை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என அறிவுறுத்தியதோடு மாணவர்களுக்கு மதிய உணவு பரிமாறியது மட்டும் இல்லாமல் பள்ளியில் வழங்கும் மதிய உணவை கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மா செந்தில்குமார் மதிய உணவை சாப்பிட்ட நிகழ்ச்சி சம்பவம் தற்போது இணையத்தில் உலா வருகிறது.